தங்கம் வாங்கக்கூடிய நல்ல நாட்களை பற்றி பார்க்கலாமா? வாங்க. பொதுவாக நம்மள பலர் அதிக முதலீடு செய்ய நினைக்கும் விஷயம் தங்கத்தில் தான் இல்லையா? தங்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்காலத்திற்காக தான் முதல் முதலீடு. இதன் காரணமாக தான் மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்கத்திற்கு அதிக முக்கியத்துவம் வந்து அளிக்கிறாங்க. தங்கத்தின் மீது எவ்வளவு முக்கியத்துவம் அளிக்கிறாங்களோ அதே அளவு அந்த தங்கத்தை வாங்க நல்ல நாள் நல்ல நேரம், எந்த ராசிக்காரர்கள் எந்த கிழமையில தங்கம் வாங்கலாம், எந்த நட்சத்திரத்தில் தங்கம் வாங்கினால் நல்லது போன்ற பல விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்க. எனவே இந்த பதிவில் வந்து நாம் தங்கம் வாங்க நல்ல நாட்கள் நல்ல நேரத்தை பார்க்கலாம் வாங்க. மேச ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஞாயிறு வெள்ளிக்கிழமைகளில் வந்து தங்கம் வாங்கலாம். ரிஷப ராசிக்காரர்கள் புதன் வெள்ளிக்கிழமைகளில் வந்து தங்கம் வாங்கலாம். அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்கள் திங்கக்கிழமையிலையும் வியாழக்கிழமையிலையும் தங்கம் வாங்கினால் நல்ல பலன் வந்து கிடைக்கும். கடக ராசிக்காரர்கள் ஞாயிறு திங்கள் புதன் இந்த கிழமைகளை வாங்கலாம். சிம்மம் வந்து பார்த்தீங்கன்னா புதன் வெள்ளிக்கிழமைகளில் வாங்கலாம். அதே மாதிரி கன்னி ராசிக்காரர்கள் சனிக்கிழமைகளில் தங்கம் வாங்கலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் திங்கள் வெள்ளிக்கிழமைகளில் வந்து நீங்கள் தங்கம் வாங்குங்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் சனிக்கிழமைகளில் வந்து தங்கம் வாங்குறது நல்லது. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வியாழக்கிழமைகளில் தங்கம் வாங்கலாம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் புதன் வெள்ளிக்கிழமைகளில் தங்கம் வாங்கினால் நல்ல பலன் வந்து கிடைக்கும். கும்ப ராசிக்காரர்கள் புதன் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகளில் தங்கம் வாங்கலாம். மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வியாழன் திங்கக்கிழமைகளில் நீங்கள் தங்கம் வாங்கலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நகை எடுக்கக்கூடிய நல்ல நாட்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். இந்த ஆன்மீகம் உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.